அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்று நாம் கேட்கக்கூடிய கதை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பெண் எழுத்தாளர் எழுத்தாளர் சூடாமணி அவர்களுடைய கதை தான் இன்னைக்கு கேட்க போகிறோம். அந்த கதையுடைய பெயர் பதில் பிறகு வரும். இந்த கதை வாசிச்சுட்டு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. எப்படி ஒரு அறைக்குள்ள ஒரு நாகலிங்க மரத்தை மட்டுமே பார்த்துக்கிட்டு இவ்வளவு ஒரு சிறப்பான படைப்பை அவங்களால தர முடிஞ்சிச்சு, எங்கிருந்து இவங்களுக்கு இப்படியான கருக்கள் கிடைத்தது, எப்படி இவங்க இவ்வளவு இது புரட்சி புதுமை அப்படிங்கிற உணர்வுலையெல்லாம் கண்டிப்பாக அவங்க எழுதியிருக்க மாட்டாங்க. அவங்க ஒரு மனித நியதி, மனித இயல்பு, மனிதத்துவம் அப்படிங்கிற ஒரு மானுட சாராம்சத்தை தான் தன்னுடைய எழுத்துல கொண்டு வந்திருக்காங்க. ஒரு நியாய உணர்வு, மனித குலத்தின் மேலே அவருக்கு இருந்த அன்பின் அடிப்படையில் தோன்றிய ஒரு நீதி உணர்வுல தான் இந்த கதையை எழுதியிருக்காங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு. சூடாமணி சொல்லக்கூடிய அந்த பெண்ணியம் ஆணை ஆணை வந்து வெளியேற்றியதல்ல, மாறா ஆணும் பெண்ணும் உள்ளடக்கிய ஒரு மானுட இதுதான் சாராம்சம் தான் வந்து இவங்களோட கதைகளில் பெரும்பாலும் இருக்கும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வீண் வெட்கம், தயக்கம், போலி அடக்கம் இல்லாத பெண்கள், சுயமரியாதை கொண்ட பெண்கள். அதனாலேயே சூடாமணி கதைகளில் வரக்கூடிய பெண்களை மிகவும் பிடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்போ கதைக்குள்ள போலாம் வாங்க. பதில் பிறகு வரும். தினகரன் தியேட்டரில் படம் பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ இடைவேளை வெளியே வர்றா. பளிச்சுன்னு பட்ட பகல்ல ஒரு சந்திரோதயம் தோன்றுன மாதிரி இருந்தது. அழகுக்கு இருபது வயசு தான் இருக்க வேணும்னு இல்லை, முப்பத்தஞ்சு வயசு கூட இருக்கலாம் அப்படின்னு அவனுக்கு அந்த கணம் புலப்பட்டுச்சு. தயங்கிட்டே ஹலோ அப்படின்னு போய் சொன்னா. அவளுக்கு இப்படி ஹலோன்னு சொல்றதுக்கு இவனுக்கு என்ன உரிமை இருக்கு? அந்த இடைவேளையில சிநேகிதியோட நின்று பேசிக்கிட்டு லாபியில கோணை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. குரல் வந்த திசையில திரும்பி அவ பாக்குறா. புருவங்கள்லாம் உயருது. இவனை கண்டுபிடிச்ச அடையாளம் எதுவும் அவ கண்களோட சுவடல தெரியல. தலையை திருப்பிக்கிட்டு மறுபடியும் தோழி கூட பேச்ச தொடங்கிட்டு இருந்தா. தினகரனோட முகம் தொங்கி போச்சு. அவனை அவளுக்கு தெரியல. பதினஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி எப்படி அந்த முகம் ஞாபகத்துல இருக்கும்? அது ஒரே ஒரு நாள் மாலை நேரத்துல கொஞ்ச நேரம் பார்த்த முகம். அவளை எத்தனையோ பேர் பெண் பார்க்க வந்திருக்கலாம். அதுல அவனும் ஒருத்தன், அவ்வளவுதான். அவனும் அதே பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எத்தனையோ பெண்களை பார்த்தவன் தான், பார்த்து நிராகரிச்சவன் தான். அவன் பெற்றோர் போட்டு தந்த அந்த பட்ஜெட்டை ஏற்கிற சக்தி இல்லாத பல பெண் வீட்டுக்காரர்களுக்கு இவன் நோ சொல்லிட்டு வந்தவன் தான். ஆனால் இவன் ஒருத்தியை மட்டும் அவனால் மறக்க முடியல. ஏனோ மனசுக்குள்ள பதிஞ்சிருந்தா. ஆனாலும் அறுபதாயிரம் ரூபாயோட வந்த ஒருத்தியை மணந்துக்கிட்டு இரு குழந்தைகளுக்கு தகப்பனாகி கடைசியில மனைவியும் இழந்திருக்கிறான். இந்த நாற்பத்தி ரெண்டு வயசுல இந்த கணம் அவனுக்கு எதிர்பாராதது.
அப்பதான் தெரியுது அவ மனசுக்குள்ள பசுமையா இருக்கா அப்படின்னு. அவ பேர் கூட ஞாபகத்துல இருக்கு நல்லா, ராதிகா. எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க உங்க பேர் ராதிகா தானே அப்படின்னு மறுபடியும் சொன்னா. அவ ரொம்ப ஆச்சரியத்தோட திரும்பி, ஆமா, ஆனா நீங்க யாரு? என் பேர் எஸ் தினகரன், ஏஜி ஆஃபீஸில் அதிகாரியா இருக்கேன். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதே ஆஃபீஸில் சின்ன வேலை. அப்பா இன்கம் டேக்ஸில் இருந்தார். பதினஞ்சு வருஷம் ஏஜி ஆஃபீஸ், அப்பா இன்கம் டேக்ஸ். இந்த வார்த்தைகளெல்லாம் வந்த உடனே அவனை நினைவுக்கு வந்த மாதிரி அவ உதடுகள் லேசாக புன்னகைக்குது. ஆனால் கண்ணில் ஒரு ஏளனம். ஓ, நீங்களா? வணக்கம் வணக்கம், மன்னிச்சுக்கோங்க, என்னோட ஐஸ்கிரீம் கரைஞ்சு போகுது அப்படின்னு அவன்கிட்ட சொல்லிட்டு ஐஸ்கிரீமை சுவைச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். நல்ல உயரம், அளவான உடல் கட்டு, கம்பீரமான முகம், தலைமுடியை தூக்கி கட்டி ஒரு சாமந்தி பூ சொருகி இருந்தா. இடது தோல் இருந்து இறங்கின அந்த மஞ்சள் சேலை முந்தானையோ ரவிக்கையோட மேல் விளிம்போ அவளோட கழுத்தை மறைக்கலை. ஒரே ஒரு மணிமாலை தான் கழுத்துல இருந்தது. தாலிச்சரடு எதுவும் இல்லை. இப்போ இடைவேளை முடிஞ்சு கூட்டம் மறுபடியும் உள்ளே போக ஆரம்பிச்சுது. அரங்கத்தில் விளக்குகள் சட்டுன்னு அணைஞ்சிருச்சு. ராதிகா வாயை தொடச்சிக்கிட்டு தோழியோட உள்ளே போக போது தினகரனோட குரல் ஒலிச்சுது. ப்ளீஸ், பிக்சர் முடிஞ்சதும் நாம் கொஞ்சம் பேச முடியுமா? அவ சட்டுன்னு திரும்பி, எதுக்காக பேசணும்? திடீர்னு ஒரு அந்நிய பெண்ணை பார்த்து இது என்ன கேள்வி அப்படின்னு கோபத்தோட கேட்டான். அவன் டக்குன்னு அவசரமா தள்ளி நின்றுட்டு, I'm sorry, என்ன தப்பா நினைக்காதீங்க, எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, நான் கண்ணியமானவன், என்னமோ திடீர்னு உங்களை பார்க்குறப்போ மனசு விட்டு போச பேசணும் போல. ஒரு வாலிபனோட அசட்டைக்கும் குறிய மதிப்புகளுக்கும் இப்போ மன்னிப்பு கேட்கணும் போல தோணுச்சு, அதை தாண்டி வேற ஒன்றும் இல்லை. அவளோட கடுமையான முகபாவம் சற்று தளர்ந்துட்டு, மன்னிப்பெல்லாம் எதுக்கு மிஸ்டர் தினகரன்? நம்ம சமுதாயத்தில் ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்க்க வர்றதும் வியாபாரம் பேசுறதும் வேண்டான்னு தள்ளுறதும் சகஜமாயிருச்சே. இந்த அமைப்பில் பாதிக்கப்பட்ட எத்தனையோ பெண்கள்ல நானும் ஒருத்தி. அதுக்கு மேலே தனிப்பட்ட முறையில் உங்ககிட்ட எனக்கு என்ன கோபம் இருக்க போகுது? அதுவும் நீங்கள் மன்னிப்பு கேட்குறபடியா? இன்ஃபேக்ட் உங்களை எனக்கு நினப்பு கூட இல்லை நீங்கள் விஷயம் சொல்கிற வரைக்கும். இருந்தாலும் மேடம் ப்ளீஸ், என் மன நிம்மதிக்காக பேச முடியாதா? இன்னைக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல, உங்கள் சௌகரியப்படி வேற ஒரு நாள் பேசலாம். அப்படியே அவன் முகம் உண்மையாக கெஞ்சிச்சு. அவ கொஞ்சம் தயங்குனா. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு பேரும் உட்லேண்ட்ஸ் ஹோட்டலை சந்திக்கிறதா பேசி ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு போனாங்க. அதே மாதிரி சந்திச்சாங்க. அடுத்து வந்த மாதங்களில் பல சந்திப்புகள், உரையாடல்கள், ஒருவருக்கொருவர் அவங்கள பற்றின விவரங்களை சொல்லிக்கிட்டாங்க. சொற்களோட விளிம்புக்கு கீழே அர்த்த தொனிகள் துடிக்குது. இள வயசுல அப்பா அம்மாவுக்கு ஆமாஞ்சாமி போடுறவனாவே இருந்துட்டேன்.
நான் இப்போ துணையை இழந்து நிற்கிறேன் அப்படின்னு திரும்ப திரும்ப தினகரன் சொன்னபோது இன்னும் ஏதோ சொல்றது ஓரத்தில் நிற்கிறதாவும் அந்த வார்த்தைகள் தயங்கி தயங்கி சுழல்ற மாதிரி இருந்துச்சு. அது ஒரு கோடு, அதோட எல்லையில அவன் நிற்கிறான். மேலே ஒரு அடியை எடுத்து வச்சுட்டா கூட கோட்டை தாண்டியவனா இருவான். அப்போ என்ன எதிர்படும்? நிறைவா இல்லது முறிவா? ராதிகாவோட அந்த சலனமற்ற முகத்துக்கு பின்னாடி என்ன உணர்ச்சிகள் மறைஞ்சிருக்கு அப்படின்னே அவனுக்கு தெரியல. பேசாத அர்த்தங்கள் ராதிகாக்குள்ளேயும் எதிரொலி எழுப்பவே செஞ்சிச்சு. ஒரு புதுசான ஒரு வாழ்வு தன்னோட சம்மதத்துக்காக காத்திருந்ததை அவ புரிஞ்சுக்கிட்டா. கொஞ்சம் சுவாரஸ்யமாக தான் இருந்தது. ஆனால் பதில் கொடுக்கணும் அப்படிங்கிற வேகம் அவளுக்குள்ள இல்லை. முடிவெடுக்கிறதா இருந்தாலும் நிதானமாக செய்யலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. இப்போ அவளுக்குன்னு ஒரு தனி அந்தஸ்து இருக்குது, மதிப்பு இருக்குது. பெண் பார்க்குற வர்ற ஒவ்வொரு அந்நியனோட மூஞ்சி குறிப்புலையும் தன்னோட வாழ்க்கையோட திசையை தவிப்போட தேடுற பேதை பெண் அவ இல்லை. இப்போ ஊருக்கு போய் லெட்டர் போடுறோம், குடும்பத்தில் வேறு சிலரை கலந்துக்கிட்டு பதில் சொல்கிறோம், பொண்ணெல்லாம் பிடிச்சிதான் இருக்கு, இருந்தாலும் பதிலை சொல்லி அனுப்புகிறோம், அப்போ வரட்டுங்களா, பதிலை பின்னாடி தெரியப்படுத்துகிறோம். இப்படி கொஞ்ச நாள் வரைக்கும் நிஜமாக வர்றப்போகிற பதிலுக்காக இவங்க வீட்டில் காத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. நம்பிக்கை எளிதில் குறையவே இல்லை. கடைசியில் நிலைமை தெளிவாக புரிஞ்ச போது அதிர்ச்சி, வருத்தம், ஏமாற்றம் எல்லாத்தையும் தாண்டி விரக்தி நிலைக்கு அவள் வந்துட்டா. வரதட்சணை, நகை, பாத்திரம், ஃப்ரிட்ஜு, ஸ்கூட்டர், டிவி இதெல்லாம் விலை கொடுத்து தான் ஒரு மஞ்ச கைத்தை வாங்க முடியும் அப்படிங்கிற சமுதாயத்தில் அதுக்கெல்லாம் வழியில்லாத பெண்கள் அழுகிறது அப்படிங்கிறது வீணா கண்ணை கெடுத்துக்கிற ஒரு காரியம் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டா. வேலை பார்க்குற நான் எதுக்கு அடிமை மாதிரி அழணும் அப்படின்னு தன்னோட ஆற்றலை எல்லாம் வேலையில் ஒருமுகப்படுத்தினா. இன்னைக்கு அவ ஒரு வங்கியில் அதிகாரி, நல்ல பேர், வசதியான வாழ்க்கை, அம்மா அப்பாவை சௌகரியமாக வச்சிருக்கா, தம்பி தங்கைகளுக்கு நல்ல இடங்கள்ல திருமணம் செஞ்சு கொடுத்துட்டா. இன்னும் ரெண்டு நாளில் பதில் சொல்லி அனுப்புகிறோம் அப்படின்னு போன கோஷ்டிகளில் ஒருத்தன் தான் இந்த தினகரனும் அப்படிங்கிற நினப்பில் உதட்டோரம் சுழிச்ச புன்னகையோட அவனை அப்படியே பார்க்குறா ராதிகா. ரெண்டு பேரும் இப்போ அண்ணா சாலை கைத்தறி மாளிகையில் இருந்தாங்க. அவ தம் வீட்டுக்கு படிக்க விரிப்பும் ஜன்னல் திரை துணியும் வாங்குறக்காக வந்தா. அவ வரப்போறது தெரிஞ்சதுமே அவனும் தான் வீட்டுக்கு கொஞ்சம் ஷாப்பிங் இருக்குன்னு சொல்லி அவகிட்ட வந்து சேர்ந்திருந்தா. என்ன ராதிகா அப்படியே பார்க்குறீங்க? இந்த பெட்ஷீட்டை பற்றி உங்கள் அபிப்பிராயத்தை கேட்கலான்னு தான். உங்கள் செலெக்ஷன் பிரமாதம், பச்சை தான் உங்களுக்கு பிடிச்ச நிறமா? இது எனக்கு இல்லை, எங்கள் அம்மாவுக்கு. ம், எல்லாருக்கும் செய்கிறீங்க, ஆனால் உங்களுக்குன்னு யார் இருக்காங்க? வயசான அப்பா அம்மா எவ்வளவு காலத்துக்கு தான் துணையாக இருக்க முடியும்? கூட பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை அமைச்சு கொடுத்துட்டீங்க, உங்களுக்கு தான் இல்லாமல் ஆயிடுச்சு, நீங்கள் தனி.
அதுக்கு யார் காரணம்? என்ன குற்றவாளியாக்குறீங்களா? இல்லை இல்லை, உங்களை குற்றவாளியாக்கல, இந்த சமுதாயத்தை தான் சொன்னேன். பத்தாயிரத்துக்கு செய்யக்கூட கஷ்டம்னு சொன்ன என் அப்பா கிட்ட அறுபதாயிரம் ரூபா கேட்டீங்க உங்கள் வீட்டில். அதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன கேட்டாங்க வேற இடத்துல. அப்புறம் நான் தனின்னு என்னோட முப்பத்தஞ்சாவது வயசுல நீங்கள் கண்ணீர் வடிக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது? இன்னைக்கு நானும் தனி தானே, அது இதுவும் ஒன்றா? கடைசியில் எப்படியும் நீங்கள் கேட்டதை வாங்கிட்டு கல்யாணம் கட்டிக்கிட்டு வாழ்ந்துட்டு ரெண்டு குழந்தையும் பெற்றுக்கிட்டு மனைவி இறந்தது தற்செயல். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் தனிமரமாக நின்று போகிறது என்ன மாதிரி பெண்கள் தானே. என் மேலே தப்பில்லையே ராதிகா, அறுபதனாயிரம் கேட்டதே எங்கள் அப்பா அம்மா தானே. அவ அவனை ஏளனமாக பார்க்குறா. அவன் தலை குனிஞ்சிட்டா. மெல்ல சிரிச்சுக்கிட்டே, ரெண்டு நாளில் பதில் சொல்கிறதா சொல்லிட்டு போனீங்க, பதினஞ்சு வருஷம் கழிச்சு சினிமா தியேட்டரில் வந்து ஹலோ சொல்கிறீங்க அப்படின்னா. அப்புறம் கடைக்காரர் பக்கம் திரும்பி, நல்லதா கர்டன் துணி இருந்தால் எடுக்கிறீங்களா? அந்த கடை பெயர் அச்சிட்ட பிளாஸ்டிக் பைகளில் துணிகளோட ரெண்டு பேரும் வெளியே வந்தபோது, அந்த சின்ன வயசில் பண்ண தப்புக்கு பரிகாரம் செய்யறதுக்கு நான் தயாராக இருக்கேன். அதாவது இப்போ நான் ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டா பெண் வீட்டில் எதுவும் வேணும்னு கேட்க மாட்டேன் அப்படின்னா. உங்கள் குழந்தைங்க சௌக்கியமா அப்படின்னு ராதிகா கேட்டால் அவனோட முகம் செவந்து போச்சு. அடடே, மணி அஞ்சாக போதா? இன்னைக்கு என்னோட தம்பியும் அவன் பொஞ்சாதியும் எங்களை பார்க்க அஞ்சு மணிக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க. நான் போகணும். அதோ ஒரு ஆட்டோ கூட நிற்குது. வரேன் Dinakaran, thanks for your company. அவள் போன திசையை பார்த்துக்கிட்டே இருந்தா. அவனை சந்திக்கிறத அவ தவிர்க்கவே இல்லை. தொலைபேசியில் அழைக்கும் போதெல்லாம் வெளியே வர்றக்கோ, ஹோட்டலில் ஒன்றா டிஃபன் சாப்பிடவோ, கடற்கரையில் உட்காந்து பேசவோ எந்த ஆட்சேபமும் தெரிவிக்கலை. அவன் வீட்டுக்கு ஒரு முறை அவன் அழைப்பு பேரில் வந்திருக்கா. பின்ன ஏன் கடைசி அடி வைக்க தயங்குறா? ரெண்டாதாரம் அப்படிங்கிற எண்ணம் பிடிக்கலையா? இல்லை தனி வாழ்வு இருக்கிற அந்த சுதந்திரம் அவளுக்கு பழகிடுச்சா? இல்லை ஆண்களையே அவ வெறுக்கிறாளா? நீங்கள் என்ன உங்கள் வீட்டுக்கு இது வரைக்கும் கூப்பிட்டதே இல்லை ராதிகா. ரெண்டு பேரும் அப்போ பனகல் பார்க்கில் உட்காந்துருந்தாங்க. ஆர்வமும் ஏக்கமுமா அவளோட முகத்தை ஏறிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தா. ஆறு மாசமா பழகுறோம், நான் இன்னும் அந்நியனா உங்களுக்கு? டக்குன்னு அந்த நொடியில மனசுல ஒரு தீர்மானம் எழுந்த மாதிரி, சச்ச அதெல்லாம் ஒன்றும் இல்லை தினகர், அடுத்த சனிக்கிழமை சாயந்தரம் எங்கள் வீட்டுக்கு வாங்களேன், அன்னைக்கு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டா. ஃப்ரீ தான், கட்டாயம் வர்ற. அப்பாடா, உங்கள் வாயிலிருந்து அழைப்பு வருமான்னு காத்துக்கிட்டு இருந்தேன். ரொம்ப ரொம்ப thanks Radhika. உங்கள் அப்பா அம்மா நான் வர்றதுக்கு ஆட்சேபிப்பாங்களா? எதுக்கு ஆட்சேபிக்கணும்? நான் அவங்க கூட பேசணும். ஆ, தாராளமாக பேசலாமே. அதுக்கு முந்தி நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுது தானே? அவ எதுவுமே பேசலை. ராதிகா, நான் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச தப்புக்கு இப்போ மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அந்த மன்னிப்பை ஏற்றுக்கிட்டு நீ நீ நீங்கள் என்னை கல்யாணம் செஞ்ச சம்மதிப்பீங்களா? இப்பயும் அவ மௌனமாக இருந்தா.
சலனமே இல்லாமல் உக்காந்துருந்தா. நான் உன்னை ஆசை, காதல் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் மெலோ ட்ரமாட்டிக்காக தோணுது. ஆனால் அதை குறிக்கிற உணர்ச்சிகளை வேற எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் உன்னை நான் ரொம்ப அருமையாக வச்சுப்பேன். பணம் காசு எதுவுமே எனக்கு வேணாம். நீ வேலையை விட்டுட்டா கூட எனக்கு பரவாயில்ல. எனக்கு வேணுதோ நீ நீ மட்டும்தான் ராதிகா. அப்போ அவ பேசினா, சனிக்கிழமை வீட்டுக்கு வாங்க, சொஜ்ஜி பஜ்ஜி தயாராக இருக்கும். ஓ, பெண் பார்க்க வர்ற மாப்பிள்ளையா நானு அப்படின்னு உற்சாகமாக கேட்டா. அவ எதுவுமே பேசாம புன்னகைச்சிட்டு போயிட்டா. வாசல்ல தயங்கி நின்றவன ராதிகாவோட அப்பா வந்து வாங்க வாங்க அப்படின்னு வரவேற்று உள்ள கூட்டிட்டு போய் உட்கார வச்சு மின்விசிறிய போட்டாரு. அவரோட மனைவி வந்தபோது தினகரை எழுந்து நின்று கை குவித்தான். உட்காருங்க, இத்தனை காலத்துக்கு அப்புறம் எங்க ராதிக்கு விடிவு பிறந்ததை நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு அந்த அம்மா சொன்னா. கொஞ்ச நேரம் பெரியவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கையில தினகரன் தன்னோட குடும்பத்தை பத்தி சொன்னான். அம்மா ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி காலமாயிட்டாங்கன்னோ, அப்பா கிராமத்துக்கு போயிட்டாரு. முதல் மனைவியும் இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி மஞ்சக்காமால வந்து இறந்துட்டா. ரெண்டு பசங்க, ஒருத்தனுக்கு பன்னெண்டு வயசு, சின்னவனுக்கு ஒன்பது வயசு. அவங்க ரெண்டு பேருக்கும் இளைய தாய் வர்றதுல எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தவன் நிறுத்தினா. உள்ள இருந்து ராதிகா வந்தா. அவ வந்த கோலம் ஒரு கணம் நிலை தடுமாற வச்சிருச்சு. இந்த ஆறு மாசங்கள்ல இல்லாத விதமா இன்னைக்கு அவ பட்டுப்புடவை உடுத்தி இருந்தா. வழக்கமான கொண்டைக்கு பதில பின்னல் முதுகுல புரண்டுச்சு. அதனோட உச்சியில கொஞ்சமா மல்லிகைப்பூ, சிற்றுண்டியும் காஃபியும் தாங்கின ஒரு ட்ரேயை எடுத்துக்கிட்டு வந்திருந்தா. அதை அவ முன்னாடி இருந்த மேஜை மேல அப்படியே வச்சுக்கிட்டு நிமிந்தா. பதினஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி போயிட்டாளா என்ன? அதே மாதிரி பதுமையா வந்து நின்று சிற்றுண்டியை வைக்கிறாளே, இனி பாட சொல்ல வேண்டியதுதான் பாக்கி அப்படின்னு அவன் மனசுக்குள்ள நினைச்சா. டிஃபன் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிரில் இருந்த சோஃபால உட்கார்ந்த போது அவனோட பிரம்ம களைஞ்சுது. தானே சொல்ற இந்த உபசரிப்பு சொற்கள் யார் உத்தரவுக்கும் காத்திருக்காம இயல்பா எதிர உட்காந்துக்கிட்ட தோரணை, இதெல்லாம் பயந்த ஒரு இளம் பேதை பெண்ணுக்குரியதல்ல. வாழ்வுல தனக்கு ஒரு இடம் சம்பாதிச்சு விட்ட தன்னம்பிக்கை உள்ள ஒரு முதிர்ச்சியான பெண்ணோடது. அவன் சிற்றுண்டி சாப்பிட்டு முடிச்சதும் ராதிகாவோட தந்தை, இந்த கல்யாணத்துல எனக்கும் என் மனைவிக்கும் முழு சம்மதம் மிஸ்டர் தினகரன். நீங்களோ ராதியோ கொஞ்ச நேரம் மற்றவங்க தொந்தரவு இல்லாமல் தனியாக பேசிக்கணும்னு விரும்புவீங்களோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே, நாங்கள் அப்படி சின்னதாக ஒரு வாக் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் தனியாக விட்டுட்டு வெளியே போனாங்க. தினகரன் எதில் இருந்தவளையே பார்த்தான். ராதிகாவுடைய முகம் ரொம்ப அமைதியாக இருந்தது. முப்பத்தஞ்சு வயசுல எதிர்பாராத விதமாக கல்யாணம் கூடி வர்றவளோட தோற்றமா இது. கொஞ்சம் ஆவல், பரபரப்பு, மகிழ்ச்சி எதுவுமே இல்லை. ஒருவேளை முப்பத்தஞ்சு வயசாயிடுச்சு அப்படிங்கிற நிதானமா? ராதிகா, ம் ஏன் பேசாமல் இருக்க? கலகலன்னு சந்தோஷமா இருக்க வேணாமா? உன் பெத்தவங்களுக்கு சம்மதங்கிறாங்க, அப்போ உனக்கு அப்படின்னு குறும்பா கேட்டான்.
தினகர், அவ ரொம்ப அமைதியாக கூப்பிட்டு, இந்த கல்யாண நினப்பையெல்லாம் விட்டு ரொம்ப காலமாச்சு. என்ன பதறாதீங்க, நான் சொல்கிறத முழுசாக கேளுங்க. பொருளாதார வசதி இல்லாத காரணத்தினால எனக்கு வருஷ கணக்காக பார்த்த வரனெல்லாம் தட்டிக்கிட்டு போயிடுச்சு. சரி, இனி நம்ம வாழ்க்கையில் கல்யாணமே கிடையாது அப்படின்னு நானும் தீர்மானிச்சிட்டேன். இப்படியே இது வரைக்கும் என் வரைக்கும் நான் திருப்தியாக வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கேன். இந்த வாழ்க்கை முறையை மாற்றிக்கணும்னு நான் அப்படி ஒன்றும் ஸ்பெஷலாக துடிக்கல. அதே சமயம் நான் கல்யாணத்தை வெறுக்கவும் இல்லை. நீங்கள் இவ்வளவு ஆர்வமாக என்னை கட்டிக்க விரும்பி முன் வரும்போது சம்மதிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு தான் நானும் கடைசியில் வந்திருக்கேன். Radhika Radhika thank you thank you thank you darling அப்படின்னு சொல்லிக்கிட்டே எட்டி போய் உக்காந்தவ கையை பற்றுனா. ஆனால் நீங்கள் இறுதியாக முடிவெடுக்கிறதுக்கு முந்தி என்னை பற்றி ஒன்று தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சொல்லு அப்படின்னு அவ கேட்டா. அவனோட கண்களை நேருக்கு நேர் பார்த்துக்கிட்டு, நான் கல்யாணம் ஆகாதவ தான், ஆனால் கண்ணி இல்லை. அவளை பிடிச்சிருந்த கை சட்டுன்னு அவ கையிலிருந்து விலகுச்சு. தினகரனோட மூஞ்சியில சொல்ல முடியாத அதிர்ச்சி. என்ன சொல்ற நீ? இது என்ன உளறல்? சும்மா என்னோட அன்பை சோதிச்சு பார்க்குறியா? இது சினிமா இல்லை தினகர், நான் உண்மைதான் சொல்கிறேன். இதில் என்ன உங்களுக்கு என்ன இவ்வளோ அதிர்ச்சி? நான் ஒன்றும் குழந்தை இல்லை தினகர், எனக்கு முப்பத்தஞ்சு வயசாயிருச்சு. அவன் சோஃபாவில் நெளிரா. முகத்தில் பரவன அந்த அருவருப்பை மறைச்சிக்க முயற்சி செஞ்சா. கைக்குட்டையால் வேர்வையை துடைக்கிறான். ராதிகமா ராதிகா அவனை ரொம்ப ஆழமாக பார்த்தா. அவனுக்கு புரிய வைக்கிற அக்கறையோட பேசினா. தினகர், செக்ஸ் உணர்ச்சி அப்படிங்கிறது ஒரு குற்றம் இல்லை தினகர். அது இயற்கையாக எல்லா உயிரினங்களுக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் பொதுவானது தான். ஆனால் அது ஒரு பொண்ணுக்கு மட்டும் கல்யாணத்தோட இணைஞ்சிருக்கணும்னு இந்த சமுதாயம் நினைக்குது. அப்படி நினைக்கிற இந்த சமுதாயம் அவளோட கல்யாணத்தை சுலபமாக்கி இருக்கணுமா இல்லையா? அப்படி செய்யாம பணம் காசு இதையெல்லாம் நுழைச்சி அவளோட கல்யாணத்தை ஒரு பிரச்சனையாக்கிட்டா அப்போ இது மாதிரி கேஸ்கள் வர்றது சாத்தியம் தானே? கல்யாணம் ஆகாத பெண்கள் எல்லாம் எல்லாருக்குமே ஆயுசுக்கும் புலனடக்கி வாழணும்னு எதிர்பார்க்கறது என்ன நியாயம்? பெரும்பாலான பெண்கள் அப்படித்தான் இருக்காங்க, நான் அதை மறுக்கலை. ஆனால் ஒரு சிலருக்கு அது முடியாமல் போகுதே, அதனால அவங்க கெட்டவங்கன்னு அர்த்தம் இல்லையே. இது இந்த நடத்தை துரோகம் இல்லையா? யாருக்கு? நான் கல்யாணம் ஆகாதவ தானே. கல்யாணம் செஞ்சுக்கிட்டானோ பெண்ணோ வெளியே உற வச்சுக்கிட்டா அப்போ தான் ஒரு ஒப்பந்த மீறல் ஏற்படுது, அதுக்கு தான் துரோகம்னு பேர் வைக்கலாம். நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு துரோகம் செய்ய மாட்டேன், அந்த உத்தரவாதத்தை நான் தர்றேன். ஆனால் நீங்கள் விஷயத்தை உள்ளபடி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எந்த தீர்மானத்துக்கும் வரலாம் அப்படின்னா. தினகரன் எதுவுமே பேசாமல் அதிர்ச்சியாக அசையாமல் உக்காந்துருந்தா. இன்னும் அவனுக்கு முழுசாக அதிர்ச்சி நீங்கவே இல்லை. ஒரு விசித்திர பிராணியை பார்க்குற மாதிரி அவளை வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தா.
இப்போ சொல்லுங்கள் தினகர், நான் மட்டும்தான் வேணும்னு அன்னைக்கு சொன்னீங்க, உங்கள் முடிவு என்ன? அவன் தரையை பார்க்குறான். அப்படியே கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கான். எழுந்து நின்னா மனசில் என்னன்னு சொல்ல முடியாத உணர்ச்சிகள் குழம்பி போய் கிடக்குது. அவளுடைய பார்வையை நேருக்கு நேர் பார்க்கறத தவிர்த்துக்கிட்டே, ரெண்டு நாளில் என்னோட பதிலை தெரியப்படுத்திடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அந்த இடத்த விட்டு வெளியேறினா. அன்னைக்கும் ரெண்டு நாளில் பதில் சொல்லிட்டு போனவன் பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்து ஹலோ சொன்னான். இன்றைக்கும் அதே பதில், ரெண்டு நாட்களுக்கு அப்புறம் நான் பதில் சொல்கிறேன் அப்படின்ட்டு போயிட்டான். இது வந்து ஒரு புரட்சி அப்படிங்கிற நோக்கில் சூடாமணி அவர்கள் எழுதலை, அந்த உயிருக்கான நியாயத்தை செஞ்சுருக்காங்க, அவ்வளோதான். ஒரு ஆணுக்கு திருமணமே ஆகலை அப்படின்னா அவன் வந்து ஏதாவது ஒரு தவறிழைத்து விட்டால் அவனும் ஆம்பளை தானே, எத்தனை காலத்துக்கு இப்படியே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமுதாயம் பெண்ணை மட்டும் ஏன் அவளை அவளோட நடத்தையில் வேறு மாதிரியான முத்திரை வைக்குது? அவளும் ஒரு ஜீவராசி தானே, ஆணுக்கு இருக்கக்கூடிய அதே உணர்வுகள் அவளுக்கும் இருக்கும் தானே. அப்போது ஒரு அழகான ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. திருமணம் என்ற பந்தத்தில் இணைந்துதான் இந்த திருமண உறவு ஏற்படுத்தணும் அப்படின்னா அந்த திருமணம் என்ற பந்தத்தை ஏன் சுலபமாக்காமல் காசு, பணம், ஜாதி, அந்தஸ்து அப்படின்னு பல முட்டுக்கட்டைகளை போட்டு அதை பெண்ணுக்கு அந்த உறவு ஏற்படுவதில் தடையாக இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை ரொம்ப இயல்பாகவே நம்ம மனித குலத்தை பார்த்து அவங்க கேட்குற மாதிரியாக இந்த கதையில் எனக்கு தோணுது. அவ்வளவு ஒரு அற்புதமான எழுத்தாளர், நான் ரொம்ப ரசித்து வாசிக்கக்கூடிய ஒரு எழுத்தாளர். கண்டிப்பாக சூடாமணியோடைய கதைகளை வாசிக்கும்போது எப்படி இவங்களுக்கு இப்படி சிந்தனைகள் ஒரே அறைக்குள்ள ஒரு நாகலிங்க மரத்தை பார்த்துக்கிட்டு எழுத முடிஞ்சுது அப்படின்னு நான் பார்த்து பார்த்து வியக்கக்கூடிய, ரசித்து வாசிக்கக்கூடிய ஒரு பெண் எழுத்தாளர் ஆளுமை சூடாமணி அவர்கள். அவர்களுடைய கதைகளை வாசித்து பாருங்கள். வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.